பாருங்க, அடுத்த சூழ்ச்சி, ஒன்பதாவது வசனம்.
அந்த வேலை நடந்தேறாதபடிக்கு எங்கள் கை சலித்துப்போம் என்று சொல்லி அவர்கள் எல்லோரும் எங்களை பயமுறுத்த பார்த்தார்கள். ஆதலால் தேவனே, நீர் என் கைகளை திடப்படுத்தியருளும். மெகேதாபெயேலின் குமாரனாகிய தெலேயாவின் மகன்
இப்ப அடுத்த சூழ்ச்சிக்கு போயிட்டாங்க. இது வரைக்கும் நேரா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க பாத்தீங்களா, என்ன பண்றது? கடைசியில ஒரு அழகான யுக்தியை கையாண்டார்கள். என்னன்னா, இன்னைக்கு நம் மக்கள் சொல்லக்கூடிய ஒரு யுக்தி, கர்த்தர் என்னிடம் பேசிவிட்டார், கர்த்தர் பேசுகிறார், ஆண்டவர் பேசுகிறார், ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார், தரிசனம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி வேற எந்த வகையிலையும் ஜனங்களை ஏமாத்தாட்டி கடைசியில இந்த வகையில ஜனங்களை என்ன பண்ணிடலாம், ஏமாற்றி விடலாம். வாசிங்க. மெகதாபெயேலின் குமாரனாகிய ம்
குமாரனாகிய தெலேயாவின் மகன் செமாயா தன் வீட்டிலே அடைபட்டு கிடக்கும்போது நான் அவனிடத்தில் போனேன்.
ம்
அப்பொழுது அவன், நாம் இருவருமாய் தேவனுடைய வீடாகிய ஆலயத்துக்குள்ளே போய் தேவாலயத்தின் கதவுகளை பூட்டுவோம் வாரும், உம்மை கொன்று போட வருவார்கள், இரவிலே உம்மை கொன்று போட வருவார்கள் என்றான். அதற்கு நான், என்னை போன்ற மனிதன் ஓடி போவானோ? என்னை போன்றவன் உயிர் பிழைக்கும்படி தேவாலயத்திலே போய் பதுங்குவானோ? நான் போவதில்லை என்றேன். தேவன் அவனை அனுப்பவில்லை என்றும் தொபியாவும் சன்பல்லாத்தும் அவனுக்கு கூலி கொடுத்ததினால் அவன் எனக்கு விரோதமாய் அந்த தீர்க்க தரிசனத்தை சொன்னான் என்றும் அறிந்து கொண்டேன்.
நல்லா தெரிஞ்சுக்குங்க. அன்றைக்கு இருந்த ஒரு கள்ள தீர்க்கதரிசி பகைஞர்களிடத்துல பணத்தை வாங்கி கொண்டு தங்கள் மக்களுக்காகவும் தனக்காகவும் அலங்கத்தை கட்டிய நெகேமியாவை கொல்லுவதற்கோ அவமானப்படுத்துவதற்கோ ரெடியாராரு. உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி பைபிளை தூக்கின எல்லாருமே பரிசுத்தவான்கள் இல்ல. இயேசு அப்படிங்கிற பேரை சொல்லுகிற எல்லாமே இயேசுவின் சீடர்கள் இல்ல. எவ்வளவு வேண்டுமானாலும் துணிகரமாக பொய் சொல்லுவார்கள், ஏமாற்றுவார்கள். தயவு செய்து யாரையும் நம்பாதீங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அன்றைக்கு இருந்த ஒரு தீர்க்கதரிசி தங்கள் மக்களுக்காக வேலை செய்த ஒருவரையே காட்டி கொடுக்க தேவனுடைய நாமத்திலே பொய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இப்ப நாம் இருக்கிற காலம் எப்படிப்பட்ட காலம்? கடைசி காலம். கடைசி காலத்துல ஜனங்கள் தற்பிரியராய் இருப்பாங்க, தேவ சுபாவ அன்பு இல்லாம போயிருவாங்க, ஒருவரை ஒருவர் பகைக்கிறவரா இருப்பாங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க பைபிளை தூக்கின எல்லாருக்கும் அவர் ஓகே ஓகே ஆண்ட பாஸ்டர் சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு, இவர் அப்போஸ்தலர் சொல்லிவிட்டார், தீர்க்கதரிசி சொல்லிவிட்டார் என்று நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னா உங்களுடைய அறியாமைக்கு தக்க விலையை நீங்கள் செலுத்தித்தான் ஆக வேண்டும். அங்கு கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருக்கிறாரே ஐயோ அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அது உங்களுடைய அறியாமை. அறியாமைக்கு ஒரு விலை இருக்கிறது. You have to pay the price.
இயேசுங்கிற பேரை சொல்ற எல்லாரையும் தயவு செய்து நம்பாதீங்க. நெகேமியா நம்பவில்லை. அவன் தேவனுடைய நாமத்திலே பொய் தீர்க்க தரிசனம் சொன்னான். தெளிவாய் கண்டுபிடித்தார். அந்த உணர்வு நமக்கு தேவை. இன்னைக்கு யார் கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறார்கள், யார் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமா இருக்கிறார்கள் என்ற புரிதல் இல்லாவிட்டாலே மிகப்பெரிய ஆபத்து. ஆண்டவர் எங்கேயும் வந்து வெளிப்படையா பேரை சொல்லி காமிக்க மாட்டார். இவர்கள் எல்லாம் கர்த்தருடைய ஊழியர்கள், இவர்கள் எல்லாம் இல்லை. What is the use? எங்க தாத்தா போலீஸ் ஆள் பார்த்தீங்கன்னா அப்படியே இருப்பாரு, செக்க செவேன்னு இருப்பாரு. ஆனா ரொம்ப வந்து மனசு வந்து குழந்த மாதிரி. திருடங்களெல்லாம் அடிக்கவே மாட்டாரு. அவங்க அடி வாங்கினா இவர் போய் குறுக்க விழுந்து அடிக்காதீங்கடா பாவண்டான்னு விழுவாராம்மா. எங்க வீட்டுல சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர் போலீஸா இருந்ததுனால நான் வந்து ஒன்னாவது போகும்போது எனக்கு ஒரு விஷயத்த மனப்பாடம் பண்ணி சொல்லி அனுப்புவாரு. டேய், ஸ்கூல்ல வந்து உங்க தாத்தா உன்னைய கூப்பிட்டு விட்டாரு, நாம போலாமா அப்படின்னு சொல்லி உன்னைய கூப்பிடுவாங்க. அப்ப நீ என்ன தெரியுமா சொல்லணும்? எங்க தாத்தா அப்படிலாம் கூப்பிட்டு விட மாட்டாரு, என்னைய ஸ்கூலுக்கே வந்து கூட்டிட்டு போவாரு அப்படின்னு நீ சொல்லணும். திரும்ப அவங்க என்ன செய்வாங்க, ஒரு சாக்லேட்டை கொடுப்பாங்க, மிட்டாயை கொடுப்பாங்க. தாத்தா கொடுத்து விட்டாரு சாப்பிடு. நீ என்ன சொல்லணும்? சாப்பிட மாட்டேன், எங்க தாத்தாவே வந்து கொடுத்தாதான் சாப்பிடணும். இதையெல்லாம் சொல்லி சொல்லி திரும்ப சொல்ல வைப்பாரு போலீஸ்ல. நாங்களும் திரும்ப நானும் என் தங்கச்சி இதை சொல்லிக்கிட்டே இருப்போம். கடைசி நான் ஒரு கேள்வி கேட்டேன், சரி தாத்தா யார் வந்து அப்படி கூப்பிடுவா அப்படின்னு. டேய், யார் வேணாலும் வருவாங்கடா, யார் வந்து கூப்பிடுவான்னு எனக்கு எப்படி தெரியும்? யார் வேணாலும் என்ன செய்வாங்க, வருவாங்க. யார் வந்தாலும் சரி, நீ போகக்கூடாது, இதுதான் கரெக்ட். இந்த இவர் வருவாரு அவர் வருவாருன்னு சொல்லிட்டா அதுல என்ன இருக்கு? எங்க தாத்தா வார்த்தையை நான் கீழ்ப்படியணும். யாரு வேணாலும் வர வாய்ப்பு இருக்கு, எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி கூப்பிட்டா நான் போகக்கூடாது. கர்த்தர் அப்படித்தான் நமக்கும் கற்றுக் கொடுக்கிறார். யார் யாரெல்லாம் கள்ள தீர்க்கதரிசின்னு பேரை சொல்லுகிறது இல்ல, அவர்களுடைய குணாதிசயம் என்னங்கிறத வெளிப்படுத்தி விட்டார். இப்படி எல்லாம் இருப்பாங்க ஐயா, நீ அவங்க பின்னாடி போக வேண்டாம். அதை நீங்க ஆராய்ந்து கண்டுபிடிக்கிறீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு ஆண்டவர் பாராட்டை வைத்திருக்கிறார். நான் சொல்லல, வசனமே சொல்லுது. முதல் சபை எபேசு சபை, அந்த சபைக்கு தேவன் ஒரு அற்புதமான பாராட்டை வைக்கிறார். நீ கள்ள அப்போஸ்தலர்களை கண்டறிந்தாய், அதை நான் அறிந்திருக்கிறேன் என்று பாராட்டி எழுதுகிறார். அப்ப கள்ள அப்போஸ்தலர்களை கண்டறிவதும் சாதாரண வேலை அல்ல. அதற்கும் ஒரு விசுவாசம், ஒரு ஞானம், வேத ஞானம் அவசியமா இருக்கிறது. கர்த்தர் பார்க்கிறாரு, நீ அதை கண்டறிகிறாயான்னு பார்க்கிறார். சோ பிளீஸ், அதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று இருக்காதீங்க. கர்த்தர் ஏற்கனவே பார்த்து வெளிப்படுத்தி இருக்கிறார். Now it is your duty. எப்படி எங்க தாத்தா எனக்கு ஒரு எச்சரிப்பை கற்றுக் கொடுத்துட்டாரோ, the same way நம்ம எல்லாத்துக்கும் கள்ள தீர்க்கதரிசிகள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு வருவார்கள். எப்படி இருக்கு பாருங்க.
அன்பாய் பேசுவாங்க. நான் கத்தி கத்தி பேசிட்டு இருக்கிறேன், அவங்க அப்படி இல்லை. கர்த்தர் நல்லவர், கவலைப்படாதிருங்கள் மகளே, உன்னுடைய கண்ணீரை நான் அறிந்திருக்கிறேன். இப்படி நீங்களே அழுகிற அளவுக்கு அவர் காலிலே போய் நீங்க விழுந்துருவீங்க. ஐயோ, எங்க அம்மா அப்பா கூட இப்படி பேசுனது இல்லையா, யாரையா நீ, எங்கயா இருந்து வந்திருக்கிற? அது ஒண்ணும் இல்ல, என் பேரு ஓனாயிங்க, பட் இப்ப ஆடாய் வந்திருக்கிறேன். தயவு செய்து தயவு செய்து இந்த கண்ணீர் விட்டு பேசுகிறதோ இதையெல்லாம் மட்டும் பார்த்துட்டு தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. நம்ம எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், எல்லாருக்கும் துக்கம் இருக்கு, வாடகை கொடுக்க முடியாம கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. எந்த பாஸ்டராவது நம்மளுடைய இயலாமையை பயன்படுத்தி கொண்டு மேடையில கண்ணீர் விட்டு அழுகும் சகோதரியே, சாப்பிட்டுட்டு வயிற்று வலியில துடிக்கும் சகோதரியே, இப்படி என்ன பேசினாலும் சரி, அந்த இயலாமையை அவர்கள் சாதகமாய் பயன்படுத்தி கொள்ள ஒருபோதும் அனுமதிக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி அவங்களுடைய வாக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. நீங்க நிறைய இடத்துல இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அவர் அதை கண்டுபிடித்தார். அவனை தேவன் அனுப்பவில்லை என்பதை அவர் அறிந்திருந்தார். வசனம் பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கிறது. ரெண்டாவது, இவங்க ஏன் இப்படி செய்யறாங்கன்னா, ஒண்ணு நெகேமியாவை ஏதாவது ஒண்ணு செஞ்சிடணும், அட்லீஸ்ட் நெகேமியாவுக்கு அவமானத்தையாவது கொண்டு வரணும். அந்த அளவுக்கு அவர் ஜனங்களுக்கு முன்பதாக ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா கர்த்தருக்கு முன்னாடி அப்படியே ஒரு பயம் இல்லாத தைரியசாலியா போயிட்டு இருக்கிறாரு. வசனம் பாருங்க, பதிமூணு என்ன சொல்லுதுன்னு.
நான் பயந்து அப்படி செய்து பாவம் கட்டி கொள்ளுகிறதற்கும் என்னை நிந்திக்கத்தக்க அபகீர்த்திக்கு முகாந்திரம் உண்டாக்குகிறதற்கும் அவனுக்கு கைகூலி கொடுத்திருந்தார்கள்.
நிந்திக்கத்தக்க அபகீர்த்தி உண்டாக வேண்டும். ஒரு தேவனுடைய உண்மையான ஊழியனுக்கு பல இடத்திலிருந்து பல வகையான ஆபத்துகள் வரும். உங்களை அவமானப்படுத்துவதற்கு ஆபத்துகள் வரலாம், உங்களை வழிவிலகச் செய்ய ஆபத்துகள் வரலாம். எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா எப்படியாவது சாத்தான் என்ன பண்றான்னா, உங்களை விழத்தள்ளுவதின் மூலமாக கர்த்தருடைய ஜனங்களை சிதறடிக்க அவன் விரும்புகிறான்.